T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நமக்கு மிக விசேஷமாக பாவங்களை தீர்க்கும் பங்குனி உத்திரம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் இந்த வருடத்தினுடைய பங்குனி உத்திரம் நமக்கு வரக்கூடிய இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பங்குனி உத்திரமா இல்ல திங்கக்கிழமை பங்குனி உத்திரமா, பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமையா இல்ல திங்கக்கிழமையா இப்படிங்கிற நிறைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருந்தீங்க. வாட்ஸ்அப்லயும் நிறைய பேர் அனுப்பியிருந்தீங்க. அதனாலதான் இந்த பதிவை நான் உடனே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். நமக்கு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வரக்கூடிய இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான், பங்குனி மாசம் பதினோராம் தேதி அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம். கோவில்கள்ல பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது அன்னைக்கு தான் அனுஷ்டிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு மூணு அன்னைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்கு. காலையில வந்து உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு பதினோரு மணியோடவே முடிஞ்சிடுது திங்கக்கிழமை. அன்னைக்கும் வந்து சில கோவில்கள்ல பங்குனி உத்திரம் அனுஷ்டானம் பண்ணதான் செய்யறாங்க. இருந்தாலும் கடைபிடிக்க வேண்டியது பௌர்ணமியும் உத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஞாயிற்றுக்கிழமை தான். பஞ்சாங்கத்துல மிக தெளிவா கொடுத்திருக்காங்க. பங்குனி உத்திரம்ங்கிறது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்க, இந்த பங்குனி உத்திரத்துல என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இந்த பங்குனி உத்திரத்துல யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வமே தெரியாம இருக்கீங்க இல்லையா, குலதெய்வம்லாம் இதுதான் எங்களுடைய குலதெய்வம்னு தெரியாம தவிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பங்குனி உத்திர நல்ல நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விசேஷமாக எந்தெந்த ஊர்ல எல்லாம் பங்குனி உத்திர திருக்கல்யாணம், திருத்தேர் வைபவம், இது மாதிரி சுவாமிக்கு உற்சவம் நிறைய ஊர்கள்ல சிவன் கோவில்கள் எல்லாம் நடக்கும், பெருமாள் கோவில்லையும் நடக்கும். அந்த கோவில்கள்ல போயிட்டு நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு என்னன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த கோவில்ல ஒரு மாவிளக்கு போடுங்க. இந்த மாவிளக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இளநீர்ல அரிசி மாவை கலந்து இந்த மாவிளக்கு நெய் ஊற்றி மாவிளக்கு போட்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்க ஆஹ் அம்மன் கோவில்கள்ல, சிவன் கோவில்ல, முருகன் கோவில்ல, பெருமாள் கோவில்கள்ல கண்டிப்பாக நம்ம வழிபாடு செய்யலாம். அப்ப நம்மளுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நம்ம எப்பவுமே பூஜையே பண்ணாம இருந்தாலும் அந்த அன்னைக்கு போட்ட மாவிளக்கு அந்த குலதெய்வத்திற்கு ஆஹ் ஏர்வையாகும். ஆகையினால பங்குனி உத்திர நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். பங்குனி உத்திரனால எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், ஆறுமுக கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷம். ஆகையினால உங்களுக்கு அருகாமையில எந்த முருகர் கோவில் இருந்தாலும் பங்குனி உத்திர நல்ல நாட்கள்ல அதற்கு முன்னதாகவே ஒரு நாள் வந்து யாத்திரையா நடந்து சென்று முருகன் வழிபாடு பண்ணலாம். இல்ல பங்குனி உத்திர நாட்கள்ல வந்து முருகன் கோவிலுக்கே போயிட்டு முருகனை வழிபாடு செய்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமா பங்குனி உத்திரத்துல என்ன தானம் கொடுத்தா ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா பானகம், நீர்மோர், இளநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாகம் தீர்க்கக்கூடிய தண்ணீர், இது எல்லாத்தையும் நம்ம தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, இது எல்லா தானங்களையும் பங்குனி உத்திர நாட்கள்ல செய்யறது நமக்கு எப்பேற்பட்ட பாவங்களையும் விளக்கக்கூடிய தன்மை உண்டு. தீராத கடன் பிரச்சனை உள்ளவர்கள் பங்குனி உத்திர நல்ல நாட்கள்ல முருகன் கோவில்ல முடிந்த அளவுக்கு அன்னதானங்களை செய்யறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திருமண தடை உள்ளவர்கள், அதாவது ரொம்ப நாளாகி என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிறவங்களாம் இந்த பங்குனி உத்திர நல்ல நாட்கள்ல வரக்கூடிய கோவில்கள்ல நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவத்துல கலந்து கொண்டு சுவாமிக்கு மொய் எழுதும் பழக்கம் திருக்கோவில்ல திருக்கல்யாணத்துல உண்டு. அந்த மொய் எழுதுறதுல வந்து எந்த மணமகன் மணமகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கோ, திருமணம் தடை தள்ளி போயிட்டு இருக்கோ, அவங்க கையினால் அதை காணிக்கை செலுத்தும் பொழுது விரைவில் திருமண தடை விலகும். இதை கண்கூடாவே நம்ம பார்க்க முடியும். அப்பேற்பட்ட விசேஷமானது இந்த பங்குனி உத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பங்குனி உத்திர நாட்கள்ல முருகனை ஒரு மண்டல காலம் முன்னதாகவே விரதம் இருந்து வேல் பூஜை செய்து அந்த வேலை கொண்டு காணிக்கையாக உண்டியல்ல செலுத்துறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்பேற்பட்ட பல அற்புதமான வேண்டும் வரங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நல்ல நாள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா அது பங்குனி உத்திரம் தான். அந்த பங்குனி உத்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு தேதி கரெக்டா சொல்றேன், நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு பங்குனி உத்திரத்துக்குரிய தேதி குறிப்பிடுறேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பங்குனி உத்திரம் வரக்கூடிய இருபத்தி நான்கு, நல்லா தெரியுதா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்குதான் வந்து இந்த கிழமையில தான் பங்குனி உத்திரம் நம்மளுக்கு வர இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கும் உத்திரம் இருக்கு, காலையில வரைக்கும் உத்திரம் இருக்கு. ஆகையினால நம்ம ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடியதுதான் பங்குனி உத்திரமா எடுத்துக்கணும். ஆகையினால பாவங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய விசேஷமான இந்த பங்குனி உத்திர நல்ல நாள்ல நாம் அனைவரும் சேர்ந்து ஆறுமுக கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்து வாழ்வில் பல வளங்களை பெறுவோம். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. புதிதாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.